Hello friends, June இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு அறுநூறு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும் எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் பத்து கிராம் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எழுபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு அறுநூறு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் தொண்ணூற்றி ஓராயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.